பெற்றோர்களுக்காக பிள்ளைகள் கேட்கிற பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதா மாத இப்னு ஆதம் இன்கத அமலுஹு இல்லா மின் ஸலாஸ். ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய அமல்கள் எல்லாம் அவனோட துண்டிக்கப்படும். அதுக்கு பிறகு எதுவுமே அவனால செய்ய முடியாது. கபருக்குள்ள வைக்கப்பட்டால் வேற எதுவுமே செய்ய முடியாது. ஆனா மூன்று விடயங்களை தவிர, ஒன்று இல்முன் யுன்தஃபா பிஹி, அவர் கற்றுக் கொடுத்த பயனுள்ள கல்வி. அவருக்கு இல்ம் இருந்தது, அதை கற்றுக் கொடுத்தார். எங்கிட்ட இல்ம் என்ன இல்ம் அப்படின்னா என்ன? அவர் ஆலிமா இருக்கணும், மதரசா போய் படிக்கணும் என்பது கிடையாது. அப்படின்னா படிக்கக்கூடாது அந்த எல்லாம் இல்லை. இந்த விஷயத்தை விளங்கப்படுத்துறதுக்காக சொல்றேன். கல்வி கற்கணும், மார்க்கத்தை அறியணும். மார்க்கத்தை அறிஞ்சவங்க, மௌலவி சர்டிபிகேட் எடுத்தவங்க தான் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் என்பது கிடையாது. பல்லிகு அன்னி வலோ ஆயா, உங்களுக்கு தெரிஞ்சதை ஆதாரபூர்வமானதை தெரிஞ்சதை மட்டும் சொல்லிக் கொடுங்க. தெரியாததுல எல்லாம் கையடிக்க போகவும் கூடாது. ரெண்டையும் விளங்கிக் கொள்ளணும். தெரிஞ்சதை மறைக்கவும் கூடாது, தெரியாத விஷயத்தை எல்லாம் கையடிக்கவும் போகக்கூடாது. அப்ப நாம் இல்முன் யுன்தஃபா பிஹிண்டா ஒரு ஆள் வாரார், உங்களுக்கு சலான் சொல்லாம இப்படி போறாரு. அப்ப நீங்க கூப்பிட்டு நீங்க சொல்லிக் கொடுக்கணும். நான் உங்களை சலான் சொன்னேன், நீங்க அதுக்கு பதில் சொல்லாம போறீங்க. சலாம் சொன்னா பதில் சொல்றது வாஜிப். இப்படி சலாம் சொன்னா அதுக்கு நன்மை இருக்குது, உங்களுக்கு தெரியுது, சொல்லிக் கொடுக்குறீங்க, அன்பா சொல்லி கொடுக்குறீங்க. அவர் அதுக்கு பிறகு காண்ற ஆளுக்கெல்லாம் சலாம் சொல்றாரு. நீங்க சலாம் சொல்லி அவர் கணக்கெடுக்காம போயிட்டார், அல்ல அவர் சலாம் சொல்லாம வந்துட்டாரு. நீங்களும் நீங்களும் சலாம் சொல்லாம இருந்துட்டீங்கன்னா நீங்க சொல்லிக் கொடுக்கணும். எப்படி நான் சலாம் சொல்லணும், நீங்க பதில் சொல்லணும், அல்லது நீங்க சலாம் சொல்லணும், நாங்க பதில் சொல்லணும். இப்படி நாங்க ரெண்டு பேரும் இதை அமல் செய்வோம் என்று அன்பா சொன்னா ஏற்றுக்கொள்ளாம இருப்பாங்களா? அப்ப சலாம் யாரை கண்டாலும் நீங்க சலாம் சொல்லுங்க, சலாத்துல சிறப்பு இதுதான். அப்ப அதுக்கு பின்னால் அவர் யாருக்கெல்லாம் சலாம் சொல்லுவாரோ, மௌத்தாகிற வரைக்கும் அவர் யாருக்கெல்லாம் படிச்சு கொடுப்பாரோ, அவர்கள் சலாம் சொல்ற வரைக்கும் உங்களோட கபருக்கு இந்த நன்மை வரும். நாம் ஏன் தவற விடுறோம் அதை? ஏன் அவ அதை அவங்க பார்த்துக்குவாங்க, நாங்க ஏன் இதை சொல்லணும்? சிலருக்கு சொல்லிக் கொடுக்க போனா பிரச்சனை அப்படின்னா அதை விட்டுருங்க. நீங்க அவரை வந்து அவருக்கு அவர் கொஞ்சம் தான் படிச்சிருப்பாரு, ஆனா அவர் மௌலவிய அறிஞர்களை விட இமாம் புகாரியை விட அதிகமாக அவர் பேசுவார் அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுக்க கூடாது, வேண்டாம், அது பிரச்சனையை உண்டாக்கிரும். அப்ப ஒரு ஆளுக்கு தெரிய இல்லை, அவர் தெரிஞ்சு கொள்ள வாரம்னா சொல்லிக் கொடுங்க. இப்ப ஒரு ஆள் தும்முறார், சும்மா இருக்கிறார், அப்ப நம்ம சொல்லிக் கொடுங்க. தும்முறா என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். அதை கேட்டுக்கிற இரஹமுக்கல்லாஹ் சொல்லணும். அப்படி சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சா சொல்லிக் கொடுக்கணும். இங்க இருந்து இல்முன் யுன்தஃபவி, அதன் பின்னால் அவர் குர்ஆனை படிச்சு கொடுத்தார், தஃப்சீரை படிச்சு கொடுத்தார், ஹதீஸை படிச்சு கொடுத்தார், ஃபிக்ஹை படிச்சு கொடுத்தார், தாரீஹை படிச்சு கொடுத்தார், சீராவை படிச்சு கொடுத்தார். அவர் உலம் அதாவது உலமாக்குடைய சபைகள்ல இருந்து பேசினார், மக்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுத்தார், நான்கு ஐந்து புத்தகங்கள் எழுதினார், பல உரைகள் பல விடயங்களை ஆதாரபூர்வமா சொல்லிக் கொடுத்தார். எல்லாம் வரும் இல்முன் யுன்தஃபவி. அப்ப எனவே இதை ரசூலா சொன்னாங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா நாம் இல்ல கவனம் எடுக்கணும். ரெண்டாவது சதகா ஜாரியா, நிலையான தர்மம், இது கபருக்குள்ள வரும். மூன்றாவது சொன்னாங்க வலதுன் சாலிஹுன் எது உலகு, சாலிஹான குழந்தை பிரார்த்தித்தா கபருக்குள்ள வரும், அது துண்டிக்கப்படாதுன்னு சொன்ன அர்த்தம் என்ன? அது ஏற்றுக்கொள்ளப்படும், துண்டிக்கப்படாது அப்படின்னு அர்த்தம் என்ன? கபருக்குள்ள வரும். வலதுன் சாலிஹ் எது உலகு, சாலிஹான பிள்ளை பிரார்த்தித்தால் அந்த துவா அது அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படும்.